எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த பதிவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோம்னா, Chennai யில் இருக்கக்கூடிய, அதாவதுங்க Chennai வடபழனியில் இருக்கக்கூடிய ஏவிஎம் திரைப்பட தயாரிப்பு நிறுவனத்திற்கு அடுத்து போரூர் ரோட்டில் போரூர் ரோட்லேயே போகும்போது அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஷியாமலா டவர்ஸ்னால் தெரியாத ஆள் இருக்க மாட்டாங்க. ஆவிச்சி ஸ்கூல் ஷியாமலா டவர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த ஷியாமலா டவர்ஸ் ஒட்டின மாதிரி ரோடு வந்து உள்ளே போகுங்க. ஆக்சுவலாக அந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா விருகம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன் போகிற ரோடு. அதை தாண்டி நேராக நீங்கள் போயிட்டே இருக்கலாம். அந்த ரோட்லேயே விருகம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனை தாண்டி ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டிங்க. அதாவது சாலிகிராமத்தில் ஒரு ஒரு மூணு கிரவுண்டு இடம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இடம் உண்மையிலேயே சொல்கிறேங்க, ரொம்ப ரொம்ப அருமையான இடம். அதை வந்து நீங்கள் கமர்ஷியலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எங்களுக்கு வீடு வந்து பெரிய வில்லா மாதிரி கட்டிக்கிறோம், இண்டிவிஜுவல் வில்லா கட்டுறோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சரியான ப்ராப்பர்ட்டியாக வந்து இப்போ நான் சொல்லக்கூடிய இடம் வந்து இருக்குங்க. அபுசாலி ஸ்ட்ரீட்டு ரோடோட ரோட்டோட அகலம் ஃபார்ட்டி ஃபீட் ரோடுங்க. அதுலேருந்து ரைட்டு ஒரு ஸ்ட்ரீட் கட் ஆகும். அந்த ரோடு ரோட்டோட அகலம் முப்பது அடி ரோடு. அப்போ நான் சொல்லக்கூடிய இடத்தோட இடம் பார்த்தீங்கன்னா கார்னரில் இருக்குது, கார்னர் பிளாட்டுங்க. அபுசாலி ஸ்ட்ரீட்டில் எண்பது அடி ஃப்ரண்டேஜு, சைடு ரோட்டில் முப்பது அடி ரோட்டில் எண்பத்தி நாலு அடி ஃப்ரண்டேஜுங்க. சூப்பரான இடம். ஏற்கனவே வந்து கமர்ஷியல் ரெண்டல் வந்துட்டு இருக்குது. பழைய பில்டிங் தான். அதாவது இந்த ஏரியாவிலேயே அறுபது வருஷம் ஆச்சுங்க இந்த வீடு கட்டி. அங்கே பழைய வீடு ஒன்று இருக்கும், டெமாலிஷ் வீடு இருக்கும். அறுபது வருஷம் ஆச்சுங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து வீடு கட்டினது இந்த ஏரியாவில் இந்த இப்போ நான் சொல்லக்கூடிய அந்த ஓனர் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடு கட்டினாங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டி. அபுசாலி ஸ்ட்ரீட்டில் நாற்பது அடி ரோட்டில் எண்பது அடி ஃப்ரண்டேஜில் கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் கட்டுறதுக்கோ இல்லை Commercial Building கட்டுறதுக்கோ அருமையான இடங்க. சைடு ரோட்டில் ஒன்று ஃபுல்லாக கமர்ஷியல் கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஃபுல்லாக கமர்ஷியல் கட்டலாம். சைடிலே வந்து ரோடு இருக்குது, பக்கா ரெசிடென்சியல் ஏரியா அப்படிங்கிறக்காட்டி ஃபஸ்ட்டு ஃப்ரண்டேஜில் வந்து கடை வந்து கமர்ஷியலாக கட்டிக்கிட்டு சைடு ரோட்டில் பெரிய இண்டிவிஜுவலாகவே கட்டக்கூடிய அருமையான ப்ராப்பர்ட்டிங்க சேல்ஸ்க்கு வந்திருக்குது. அந்த அதை திரும்ப சொல்கிறேன், ரோட்டோட அகலம் நாற்பது அடி ரோடு, முப்பது அடி ரோடு. அதில் எண்பதுக்கு எண்பத்தி நாலுங்க சைஸு. லேண்டோட நீள அகலம் பார்த்தீங்கன்னா எண்பதுக்கு எண்பத்தி நாலு. இடத்தோட மொத்த அளவு ஆறாயிரத்தி எழுநூற்றி இருபது சதுர அடிங்க. டூ பாயிண்ட் எயிட் கிரவுண்டு டோட்டலாக.
நல்லாவே உங்களுக்கு தெரியும் ஃபார்ட்டி ஃபீட் ரோட்டில் எவ்வளோ எஃப்எஸ்ஐ கொடுப்பாங்க பில்டிங் கட்டுறதுக்கு அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதனால் இந்த ஒரு மூணு கிரவுண்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு தயவு செஞ்சு நினைக்கிறவங்க டிலே பண்ண வேணாம். இந்த இடத்த யாருக்கு காட்டினாலும் பிடிக்கல அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரியான ப்ராப்பர்ட்டிங்க, பக்கா சிஎம்டி அப்ரூவ்டு லேண்டு. இந்த இடத்துல ஃப்ளாட்ஸும் கட்டலாம், அப்பார்ட்மெண்ட்ஸும் கட்டலாம், மிகப்பெரிய இண்டிவிஜுவல் வில்லாவும் கட்டலாம், மிகப்பெரிய காம் கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸும் கட்டலாங்க. அந்த மாதிரியான நீங்கள் என்ன கட்டணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அந்த இடத்துல உங்களுக்கு ஏற்ற மாதிரி என்ன மாதிரி வந்து கட்டடம் கட்டலாம்னு நீங்கள் முடிவு பண்ணுறீங்களோ உங்கள் முடிவுகளுக்கு ஏற்ப சூட்டபிள் ஆகக்கூடிய இடம் தாங்க இந்த இடம். இந்த இடத்தோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரே ப்ரைஸாக சொல்கிறாங்க, பதினஞ்சு கோடி ரூபா. ஏன்னா ஓனர் சொன்ன ரேட்டை தாங்க நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். பதினஞ்சு கோடி ரூபா டோட்டலாக சேர்த்து ஆறாயிரத்தி எழுநூற்றி இருபது சதுரடி சேர்த்து பதினஞ்சு கோடி ரூபா. இதிலிருந்து நெகோசியேட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அவங்க பதினேழு கோடி ரூபா முன்னாடி கோட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் வந்து இப்போ தான் கொஞ்சம் ரேட்டை குறைச்சி பதினஞ்சு கோடின்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் ஃபைனல் ரேட்னு சொன்னாங்க. எங்கள்கிட்ட ஓனர் என்ன சொல்கிறாங்களோ அதை மறைக்காமல் நான் அப்படியே தான் நான் பதிவில் போடுறேன். அதனால் ஃபைனல் ரேட்னு சொல்ல சொன்னாங்க, அதை நான் சொல்லிட்டேங்க. அதே மாதிரி அடிக்கடி நம்மளுடைய பதிவில் சொல்கிற மாதிரி தான் இந்த இடம் அக்ரிமெண்ட் ஹோல்டர்ட்டையோ பவர் ஹோல்டர்ட்டையோ கிடையாதுங்க. டைரெக்டாக ஓனர் பீஸு தான். அதனால் வந்து இந்த பதிவை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு டிலே பண்ண வேணாம். இம்மிடியட்டாக வந்து நீங்கள் வந்து எங்களுடைய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் லொக்கேஷன் ஷேர் பண்ணுறோம். இடம் காட்டுறதுக்கு யாராவது வேணும் ஸ்டாஃப் அனுப்புங்க அப்படின்னா அனுப்பிச்சு ஸ்டாஃப் அனுப்பிச்சு வரோம். நீங்கள் பாருங்கள், பிடிச்சிருக்குது அப்படின்னா டைரெக்டாக ஓனர்கிட்ட வந்து உட்காந்து நல்ல ரேட்டுக்கு பேசிக்கலாம். பதினஞ்சு கோடிக்கு ஃபைனல் திரும்ப நான் சொல்லிடுறேன். இந்த பதிவை பார்த்துட்டு எந்த டைம் வேணாலும் எந்த நேரத்துலையும் நீங்கள் வந்து தொடர்பு கொண்டு பேசுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற நல்ல இடத்தோட அடுத்த பதிவில் சந்திப்போம்.